Hi guys, welcome to Cine News. திரையுலகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்திய இயக்குனர் பாரதிராஜாவின் மகன் manoj bharathiraja நேற்று, அதாவது மார்ச் 25ஆம் தேதி மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். அவருக்கு வயது 48. தற்போது அவரது உடல் நீலாங்கரையில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலுக்கு இன்று மாலையில் இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட உள்ளது. சோகத்தின் உச்சத்தில் இருக்கும் பாரதிராஜாவுக்கு திரையுலகத்தினர் தொடங்கி அரசியல் தலைவர்கள் வரை ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் bharathiraja குறித்து manoj bharathiraja பழைய பேட்டியில் கூறிய விஷயங்கள் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அவரது பேட்டியில் தனது குடும்பம் குறித்தும் குறிப்பாக தனது இளைய மகள் குறித்தும் பகிர்ந்துள்ளார். அதாவது, இந்த பேட்டிக்கு நான் கிளம்பி வரும்போது எனது மகள் என்னை கலாய்த்து தான் அனுப்பினார். சீக்கிரம் வந்தால் சாப்பாடு கிடைக்கும், இல்லையென்றால் கிடைக்காது என்று கூறினார். நானும் எனது குழந்தைகளை எப்போதும் கலாய்த்து கொண்டுதான் இருப்பேன். எனது மூத்த மகள் கூட பரவாயில்லை, ஆனால் இளைய மகள் என்னை எல்லா இடங்களிலும் கலாய்த்து தள்ளுவார். பொது இடங்கள் என்றெல்லாம் பார்க்க மாட்டார், எப்போதும் கலாய்த்து விடுவார். அதே போல் எனது மனைவி மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ பைத்தியமாகி இருப்பேன். என்னை நம்பி வந்த ஜீவன் எனது கஷ்டங்களிலும் துக்கங்களிலும் பங்கெடுத்தது மட்டும் இல்லாமல் நான் சரிவில் மன அழுத்தத்தில் இருந்து காலகட்டத்தில் என்னை மொத்தமாக மீட்டு கொண்டு வந்தார். எனது மனைவி மட்டும் இல்லை என்றால் இப்போது நான் இல்லை என அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். மேலும் அப்பாவை பற்றி கூற வேண்டுமென்றால் அப்பா ரொம்பவும் ஜாலியானவர். நகைச்சுவை உணர்வு அவருக்கு ரொம்பவும் அதிகம். கிண்டல் கேலிக்கு அளவே இருக்காது. மிகவும் இளகிய மனது கொண்டவர். சின்ன விஷயத்துக்கு கூட கண் கலங்கி விடுவார். அவர் வளர்த்த குழந்தை, முதிர்ந்த குழந்தை, எப்போதும் அவர் மனதளவில் குழந்தைதான். இப்போதும் செம ஆக்டிவாக இருக்கிறார். வேலையில் மிகவும் சுறுசுறுப்பானவர். நான் திருமணம் செய்து கொண்ட பின்னர் எனக்கு படங்களே இல்லை. நானும் தனி குடித்தனம் வந்துவிட்டேன். இது மட்டும் இல்லாமல் எனது அப்பாவிடம் இது தொடர்பாக நான் எதுவும் பகிர்ந்து கொண்டதும் இல்லை. காரணம், அவரிடம் பலரும் நான் ஏன் படம் பண்ணவில்லை என்று கேள்வி கேட்பார்கள். அப்படி இருக்க போது நான் எனது மனைவியிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்வேன். எனது மனைவிதான் என்னை முற்றிலும் மீட்டு கொண்டு வந்தவர் என பேசியுள்ளார். அவரது பழைய பேட்டிகள் இணையத்தில் தற்போது வேகமாக பரவி வருகிறது. மனோஜ் பாரதிராஜாவின் மறைவுக்கு bharathiraja மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு திரையுலகத்தினரும் அரசியல் தலைவர்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் ஆகியோரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு ஆறுதல் கூறினார்கள். இவரது மறைவு அனைவரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இப்படி இருக்கையில் ஒரு பிரபலம் ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பாரதிராஜாவின் மகன் மனோஜ் மாரடைப்பால் உயிரிழந்தது. அவரது மரணம் பலரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள நிலையில் பத்திரிகையாளர் ஒருவர் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் bharathiraja manoj இருவருமே பணத்துக்காக மிகவும் கஷ்டப்படுகின்றனர். அவர்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கிறது, ஆனால் பணம் இல்லை என்றார். manoj bharathirajaவுக்கு என்ன பிரச்சனை, எதனால் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது என்று தெரியவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை மனோஜ் ஒரு நல்ல மனிதர். தன்னுடைய தந்தை சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமையான இயக்குநராக இருக்கும்போது தன்னால் சினிமாவில் ஒரு இடத்தை பிடிக்க முடியவில்லை, தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற அழுத்தம் அவர் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அது அவரை நாளுக்கு நாள் சங்கடத்தில் ஆழ்த்தியது. தமிழ் சினிமாவில் ராதிகா, ராதா, கார்த்தி, ரேவதி என பல நடிகர்கள் இன்று கோடீஸ்வரர்களாக இருப்பதற்கு முக்கிய காரணம் யாரென்றால் அது bharathiraja தான். தன்னால் பல நடிகர்கள் வளர்ந்த போதும் தன் மகனை வளர்த்துவிட முடியவில்லையே என்ற வருத்தம் bharathirajaவுக்கு இருந்தது. அதே போல தந்தை மிகப்பெரிய இயக்குனராக இருந்த போதும் நடிகராகவும் இயக்குனராகவும் ஜெயிக்க முடியவில்லையே என்ற வேதனையும் மனோஜுக்கு இருந்தது. இன்றைய சூழ்நிலையில் bharathirajaவும் மனோஜும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தாலும் பணமாக அவர்கள் கையில் எதுவுமே இல்லை. bharathiraja தற்போது நடிக்கும் படங்களில் வரும் பணத்தை வைத்துதான் காலத்தை கழித்து வருகிறார்கள். மனோஜுக்கும் அதே நிலைமைதான், அவரிடத்திலும் பணம் இல்லை. manoj bharathiraja பல கதைகளை கையில் வைத்துக் கொண்டு வாய்ப்பு தேடி பல இயக்குநர்கள் மற்றும் பெரிய நடிகர்களை சந்தித்து பேசினார். ஆனால் அவருக்கு யாருமே வாய்ப்பு கொடுக்கவில்லை. இன்று அவர் இறந்த பிறகு இமயத்தின் மகன் என்று புகழ்ந்து பேசி அவருக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்துவதை பார்க்கும் போது நாடகமாகத்தான் தெரிகிறது. ஒருவர் உயிரோடு இருக்கும் போதே அவருக்கு வாழ்க்கை கொடுத்து அவரை உயர்த்தி இருந்தால் இன்று அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. வாழ்க்கை முழுவதும் போராட்டம் போராட்டம் என பல கஷ்டங்களை அவர் மனது தாங்கி தாங்கி கடைசியில் அவர் உடல்நிலை மோசமாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் bharathiraja நீலாங்கரை வீட்டில் வசித்து வருகிறார். மனோஜ் சேத்துப்பாட்டில் மனைவி மற்றும் மகளுடன் வசித்து வருகிறார். அப்பா மகன் இருவருக்கும் இடையே ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக இருவருமே பேசிக்கொள்வதே இல்லை. இதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக மனோஜ் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானார். இதனால் ஏற்பட்ட உடல் பிரச்சனைக்காக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அவர் மருத்துவ சிகிச்சை எடுத்து வருகிறார். இந்த நேரத்தில் தான் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த பைபாஸ் சர்ஜரிக்கு கூட அவரிடம் பணம் இல்லை, அவருக்கு கொடுத்து உதவுவதற்கு கூட யாரும் இல்லை என்று பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அந்த பேட்டியில் கூறியுள்ளது ரசிகர்களை ரொம்பவே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கு. இப்படி ஒரு பிரபலத்துக்கே இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் திரையுலகில் பலரும் பாரதிராஜாவை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்ல அவரது வீட்டுக்கு சென்று கொண்டுள்ளார்கள். இந்த நிலையில் மனோஜ் பாரதிராஜாவின் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் செய்யும் காரியம் ஆரம்பமாகிவிட்டது. சென்னை நீலாங்கரையில் உள்ள கபாலீஸ்வரர் நகரில் உள்ள பாரதிராஜாவின் வீட்டில் நடைபெற இருக்கும் இந்த நிகழ்வுக்காக அதற்கான ஏற்பாடுகளும் முழுமையாக பூர்த்தியாகி அதற்கான இறுதி நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிராஜாவின் வீட்டுக்கு அருகே நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் வீடும் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அவருமே நேரில் சென்று தனது இரங்கலை தெரிவித்து வந்திருக்கின்றார். manoj bharathirajaவின் இறுதி நிமிடங்கள் கண்ணீரோடு காரியங்கள் செய்யும் வீடியோக்களும் தற்சமயம் இணையத்தில் வைரலாகி வருது. எங்கே அந்த வெண்ணிலா பாட்டுக்கு சொந்தக்காரர் என்று மண்ணுக்கடியில் புதைந்து விட்டார். நாங்களும் எமது Cine News ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற மேலும் சினி தகவல்களை பெற்றுக்கொள்ள சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.